நம்ம எல்லாருமே இன்னையில இருந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த தமிழ் பேரரசரான கரிகால சோழரை பத்தியும் அவர் கட்டி 2000 வருஷம் தாண்டியும் இன்னைக்கும் செயல்பாட்டுல இருக்க இந்த உலகத்தோட முதல் அணையான கல்லணையை பத்தி கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்போம். இன்னைக்கு இருக்க வெஸ்டர்ன் ஆர்கிடெக்ட்ஸை பார்த்து மிரண்டு போய் கிராண்ட் அணைக்கட்னு அவங்களே பேர் வச்சு அழைக்கப்படுற இந்த அணை 2000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கரிகால சோழரால் எப்படி கட்டப்பட்டுச்சுன்ற கதை உங்களுக்கு தெரியுமா? அன்னைக்கு இருந்த சோழர்களோட புகழ்பெற்ற வணிக தலைநகரமான பூம்புகார் பட்டினத்தை கலிங்க நாடும் சிங்கள நாடும் சேர்ந்து தங்களோட கடற்படையில இருந்து ஆயிரக்கணக்கான கப்பல்களை கொண்டு தாக்க வந்தப்போ கரிகால சோழர் தாங்கிட்ட இருந்த பவர்ஃபுல்லான சின்ன கடற்படையை வச்சு இந்த ரெண்டு நாட்டோட கடற்படையும் துவம்சம் பண்ணி ஜெயிச்சது மட்டும் இல்லாம தோக்கடிக்கப்பட்ட எதிரி நாட்டு கடற்படையோட 13,000 வீரர்களை சிறைபிடிச்சிட்டு வந்திருக்காரு. இப்படி சிறைபிடிக்கப்பட்ட இந்த வீரர்களை வச்சுதான் இந்த பிரம்மாண்டமான கல்லணையையும் கட்டி முடிச்சிருக்காரு. முற்கால தமிழர்களோட இப்படிப்பட்ட பல மிகச்சிறப்பான வீர வரலாறுகளை இன்னைக்கு இருக்க தமிழர்களான நாம மறந்துட்டதுனாலதான் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கும். இந்த மாமன்னர் கரிகால சோழரை பத்தியும் அவர் கட்டின நம்ம கல்லணை பத்தியும் ஒரு ஃபுல் வீடியோ போடணும்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படியே நம்ம Mr.Indian Podcast subscribe பண்ணிருங்க.